Kalakathin வணக்கங்கள். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு மாதம் தாண்டிவிட்டது. ஒரு மாதம் தாண்டிவிட்ட இந்த சூழ்நிலையில் ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கை இன்று மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்ன அறிக்கை, அந்த அறிக்கை எப்படி தயாரிக்கப்பட்டது, அந்த அறிக்கை எதற்காக தயாரிக்கப்பட்டது என்பதை பற்றி இந்த காணொலியில், இந்த வீடியோவில் பார்ப்போம். Vote for democracy V F D இந்த அமைப்பானது ஜனநாயகத்தை விரும்புகின்ற மக்களால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் துவங்கப்பட்ட ஒன்று. நம்முடைய தேர்தல் காலத்தில் பல பிரச்சனைகள் இருந்தன. பல மக்களின் வாக்குகளானது வாக்குச்சி வாக்குச்சீட்டு அந்த வாக்குகள் அளிக்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய வாக்காளர் அட்டையில் பெயரில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது, நீக்கப்பட்டது என்ற பல குறைகள் பல மாநிலங்களிலிருந்து வந்தன. பல இடங்களில் வாக்குப்பட்டிகள் திருடப்பட்டன, உடைக்கப்பட்டன என்றெல்லாம் தகவல் இருந்தன. பல இடங்களில் திருட்டுத்தனமாக வாக்குகள் போடப்பட்டன என்றெல்லாம் பல குறைகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்கள் மாநிலங்களில் பல உயர் அதிகாரிகள் தேர்தல் காலங்களில் திடீர் திடீரென மாற்றப்பட்ட ஒரு நிகழ்வானது நடந்தது. அதை பற்றியும் மிகப்பெரிய விமர்சனங்கள் இருந்தது. இந்த விஎஃப்டி, அதாவது ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பானது என்ன அப்படி என்ன தகவலை வெளியிட்டது? அதாவது தேர்தல் காலத்தில் நடந்த இந்த பிரச்சனைகள், தேர்தல் காலத்தில் எதிர்க்க எதிர்க்கட்சிகளாலும் ஜனநாயகத்தை விரும்புகின்ற மக்களாலும் கூரை கூறப்பட்ட குறைகளை பற்றி இந்த அமைப்பானது தேர்தலுக்கு பிந்தைய காலகட்டத்தில், இந்த ஒரு மாத காலகட்டத்தில் அவர்கள் விசாரிக்க துவங்கினார்கள். அவர்கள் விசாரித்து வெளியிட்ட அறிக்கை தான் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கை தான் இன்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதாவது பதினைந்து மாநிலங்களிலாக எழுபத்தி ஒன்பது மக்களவை நாடா பாராளுமன்ற தொகுதிகளில் திருட்டுத்தனமாக அல்லது அதாவது தேர்தல் முடிந்து நம்முடைய தேர்தல் ஆணையர் இரவு எட்டு மணிக்கு சொன்ன வாக்குகளின் எண்ணிக்கையும் இறுதியாக அவர்கள் கொடுத்த வாக்குகளின் எண்ணிக்கையிலும் ஏற்பட்ட ஒரு வித்தியாசம், அந்த வித்தியாசமானது மிகப்பெரிய ஒரு தகவலாக வெளிவந்தது அன்று. அதை பற்றி பிறகு யாரும் அதிகமாக கண்டுகொள்ளவில்லை. எவ்வளவோ குறைகளை சொல்லியும் யாரும் அதை பற்றி கேட்கவில்லை. தேர்தல் கமிஷனானது இதை பற்றி ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதி காத்து கொண்டிருக்கின்றது. அதாவது நான்கு கோடியே அறுபத்தைந்து லட்சத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையர்கள் தேர்தல் முடிந்து அன்று இரவு எட்டு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையிலும் வாக்குகளின் எண்ணிக்கையிலும் இறுதியாக அவர்களால் சொல்லப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையிலும் நான்கு கோடியே அறுபத்தைந்து லட்சத்தி எண்ணூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகள் அதிகமாக இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் என்று நினைக்கிறேன். இது மிக பெரிய அளவில் ஒரு சர்ச்சையாக அன்றும் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது. தேர்தல் நடந்த அந்த காலகட்டத்தில் காலகட்டத்திலேயே அது பேசப்பட்ட ஒன்று, மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் இதற்காக தேர்தல் கமிஷனோ தேர்தல் கமிஷனரோ எந்த அறிக்கைகளையும் கொடுக்காமல் அமைதி காத்து கொண்டிருந்தார்கள். பத்து மாநிலங்களாக பதினெட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் மிகவும் நேரிய வாக்கு எண்ணிக்கையில் என்டிஏ கூட்டணியானது வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை இந்த கமிஷன் மிக பெரிய அளவிற்கு ஆராய்ச்சி நடத்தி அதை வெளியிட்டிருக்கின்றது. முக்கியமாக பதினைந்து மாநிலங்களில் பதினைந்து மாநிலங்களிலாக எழுபத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த வாக்கு எண்ணிக்கையின் வித்தியாசம் இருந்திருக்கிறது என்பதை காட் இந்த அறிக்கையானது காட்டுகின்றது. இதன் பயனை அடைந்தது என்டிஏ கூட்டணி என்பதையும் இந்த அறிக்கை சொல்கின்றது. அதாவது ஆந்திர மாநிலத்தில் ஏழு தொகுதியிலும், ஒடிசா மாநிலத்தில் மிக அதிகமாக பதினெட்டு தொகுதிகளிலும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதினொன்று தொகுதிகளிலும், வெஸ்ட் பெங்காலில் பத்து தொகுதிகளிலும், கர்நாடகாவில் ஆறு தொகுதிகளிலும், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் தலா ஐந்து தொகுதிகளிலும், பீகார், ஹரியானா, மத்திய பிரதேஷ், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் தலா மூன்று தொகுதிகளிலும், அஸ்ஸாமில் இரண்டு தொகுதியிலும், குஜராத், அருணாச்சல் பிரதேஷ், கேரளா இந்த மூன்று மாநிலங்களில் ஒரு தொகுதி தலா ஒரு தொகுதியிலும் இந்த எண்ணிக்கைகளின் வேறுபாடுகள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது எம்ஜி தேவசகாயம் என்ற முன்னாள் உயர்ந்த உயர் அதிகாரி ஒருவரும் பியாரிலால் என்ற ஒரு இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் இந்த அறிக்கையை தயாரித்திருக்கின்றார்கள். இவர்களுடன் இந்த அமைப்பு, அதாவது இந்த அமைப்பை ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பை உருவாக்கியவர்கள் டீஸ்டா தகல்வாக், டி சிசூசா, பிரேசர் மஸ்கமா, கலீல் தேஷ்முக், இப்படி பல ஜனநாயக விரும்பிகள் சேர்ந்து இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த அமைப்பின் வழியாக வெளியே வெளிவந்த இந்த அறிக்கையானது, ஆராயப்பட்ட அறிக்கையானது இன்று வெளிவந்து மிக பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எண்பதாம் வகுப்பில் ஒரு தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கின்றார்கள். நான் தேர்தல் முடிந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உள்ளால் ஒரு வாக்கு செலுத்திய வாக்காளரோ அல்லது தேர்தலில் நின்ற ஒரு வேட்பாளரோ, ஒரு வேட்பாளரானாலும் பிரச்சனை இல்லை, ஒரு வாக்காளரானாலும் பிரச்சனை இல்லை, ஒரு குறையை சொன்னால் அந்த குறை விசாரிக்கப்பட வேண்டும். அந்த விசாரணை விசாரித்து அதற்கு சரியான ஒரு அறிவிப்பை தேர்தல் கமிஷன் வெளியிட வேண்டும் என்ற சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டத்திற்குள்ளால் இருந்து கொண்டு நிச்சயமாக தேர்தல் கமிஷனானது இந்த பிரச்சனைகளை தெளிவாக ஆராய்ந்து இந்திய ஜனநாயகத்தை காக்க நினைத்தால் நிச்சயமாக இந்த தொகுதிகளில் என்ன நடந்தது, ஏன் இந்த குறைபாடுகள் ஏற்பட்டன என்பதை இந்திய மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். அறிவித்து இதில் என்ன குறைபாடுகள் நடந்தன, அந்த குறைபாடுகளை தீர்க்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் முடிவெடுத்து நிச்சயமாக இப்படி நடந்த தவறுகள் தவறுகளை செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இப்படி உண்மையிலேயே இப்படி நடந்திருந்தால் அந்த எழுபத்தி ஒன்பது இடங்களுக்கும் மறு தேர்தல் நடத்த வேண்டும். நடத்தி இந்திய ஜனநாயகத்தை காக்க இந்த அரசு முயற முன்வர வேண்டும். காரணம், இந்த இந்தியாவின் பெருமை என்பது ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தில் மக்களுக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய உரிமை என்பது வாக்குரிமை. அந்த வாக்குரிமையில் நிச்சயமாக குறைபாடுகள் இருக்கக்கூடாது. அதில் இருக்கின்ற குறைபாடுகள் நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும். ஆராயப்பட்டு அதன் உண்மைத்தன்மை வெளிவர வேண்டும். மக்களுக்கு தேர்தல் ஒரு நம்பிக்கையான ஒன்று என்பதை இந்த இந்திய மக்களுக்கு உணர்த்த தேர்தல் கமிஷனானது கடமைப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து தேர்தல் கமிஷன் ஆனாலும் சரி, இந்திய நீதித்துறையானாலும் சரி, இந்திய அரசானாலும் சரி, அதற்கு முன்வந்து சரியான நடவடிக்கைகளை எடுத்து இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் உரிமை. அந்த ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை இந்திய மக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அவர்கள் ஓட்டுகளானது நியாயமானதாக இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும். அது உண்மையாக மக்களுக்கு மக்கள் வேட்பாளர்களை சென்றடைய வேண்டும், அது தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் நிச்சயமாக யாருக்கும் இருக்க முடியாது. எனவே தேர்தல் கமிஷன் விரைந்து இதற்கான சரியான நடவடிக்கை எடுத்து இந்த தேர்தல் நியாயமாக நடந்தது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை, தவறு நேர்ந்ததால் அந்த தவறை திருத்தி அதற்கான சரியான வழிகாட்டுதலை அமைத்து புதிய அந்த எங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் நடந்தது அந்த இடங்களுக்கு தேர் மீண்டும் தேர்தல் நடத்தி சரியான வாக்காளர்களை வாக்காளர்களின் உரிமைகளை கொடுத்து சரியான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய பண்பாக இருக்கும் என்பதை உணர்ந்து இந்திய ஜனநாயகம், இந்திய தேர்தல் கமிஷன் செயல்பட வேண்டும் என்பதை இந்திய நீதித்துறையானது அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். எடுத்து நாட்டின் ஜனநாயகத்தை, இந்த தேர்தலின் இருக்கின்ற உண்மைத்தன்மையை பாதுகாத்து நாட்டை ஜனநாயக வழித்து வழியில் வெற்றி வெற்றி நடை போட்டு நடத்தி செல்ல நியாயமான தலைவர்களை முன் கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த கமிஷனானது சொல்லியிருக்கின்றது. இந்த கமிஷனின் வழியாக கிடைத்த இந்த தகவலை ஆராய்ந்து செயல்பட தேர்தல் கமிஷன், அரசு இதற்கு முன்வர வேண்டும், முன்வந்து செயல்படுத்த வேண்டும்.